தமிழ் தமிழ்ன்றாங்க, இவங்க தமிழுக்கு இப்போ என்ன ப- என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்குறேன். திமுக தமிழுக்கு என்ன பண்ணுச்சுன்னு தமிழ்நாட்டு மக்கள் தெரியாதா சார் இன்னைக்கு வரைக்கும்? சரி, நீ என்ன பண்ண, நீ பண்ணிட்டு சொல்லலாம். நான் ரெண்டு வருஷத்தில் வந்தேன், நீ தமிழுக்காக நான் இவ்வளோ பண்ணியிருக்கேன், நீ அது கூட பண்ணலேன்னு சொல்லலாம்.
மோடி தமிழுக்கு நிதி ஒதுக்க மாட்டேங்கிறாரு, தமிழ்நாட்டுக்கு நிதி ஒரு வாயை திறக்கலையே.
வாயை திறக்கலையே. அப்போ நீ தமிழுக்கே எதுவுமே பண்ணலை, முதல் நீ பண்ணிட்டு சொல்லணும். பல ஆண்டுகளாக பண்ணிக்கிட்டு இருக்க குறை சொல்றியே. அப்போ இந்த எழுதி கொடுத்ததை பார்த்தா கிழிச்செறிய வேணாமா? சினிமாவில் நீங்கள் தப்பாக டைலாக் எழுதி கொடுத்தா, ஏற்கனவே பிஜேபியை சப்போர்ட் பண்ணி டைலாக் எதிர்த்து டைலாக் வச்சு பெரிய பிரச்சனையாச்சு. அந்த டைலாக்கை தூக்குனீங்க, தைரியம் இல்லாமல் தானே தூக்குனீங்க. அம்மா கொடநாட்டில் போய் நின்னீங்க பட ரிலீஸ்க்கு, தைரியம் இல்லாமல் தானே போய் நின்னீங்க. எடப்பாடியை போய் பார்த்தீங்க, தைரியம் இல்லாமல் தானே போய் பார்த்தீங்க. விஜயா, இப்போ எம்ஜிஆருக்கு நான் எழுதலை, விஜயகாந்த் படங்களுக்கு எத்தனை படங்களுக்கு பெ பெட்டியை தூக்கிட்டு படப்பெட்டியை தூக்கிட்டு போயிருக்கான், ரீலை தூக்கிட்டு போயிருக்கான், தியேட்டரில் கல் எறிஞ்சிருக்கான்.
இது கஜேந்திரா பிரச்சனையாச்சுல.
ஆமாம் சார், கஜ கஜேந்திராவெல்லாம் கல்லை விட்டு எறிஞ்சா வச்சா அது பெரிய பிரச்சனையாச்சு சார். பயந்தாரா பயந்தாரா?